அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாமா? வாங்க. பச்சை பயிறு இருக்குல்ல, பாசி பயிரை வச்சு சேமியா பாயசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேமியா போட்டு நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தென் வந்து அடுத்தது வந்து பாசி பயிறு இருக்குல்ல, அதான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இல்லை 5 டேபிள் ஸ்பூன் தகுந்தாற் போல். இப்போ நான் வந்து 6 மெம்பர்ஸுக்கு செய்கிறேன். நல்லா இதை வறுத்து இந்த மாதிரி தான் வறுத்துக்கணும். ரொம்ப வறுத்தா தீஞ்சா மாதிரி போய்டும், நல்லா இருக்காது. ஓகேங்களா? தென் வந்து இப்போ வந்து ஒரு பேனை எடுத்துக்கிட்டு, ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் நெய், ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டு தென் வந்து முந்திரி, பாதாம், திராட்சை வந்து அப்போ இல்லை, அதனால் திராட்சை போடல. ஓகேங்களா? ஜவ்வரிசி வந்து எது வேணாலும் போட்டுக்கலாம். ஜவ்வரிசி போட்டு நல்லா வறுத்துக்கணும். நெய் பத்தங்கிறதுனால அதே நெய்யை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நான் வறுத்து வச்சிருந்த பயிர் இருக்குல்ல, அதையும் சேர்த்து கிண்டிட்டு இப்போ வந்து ஒரு நல்லா 4 டம்ளர் மாதிரி தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு இறக்கிக்கிறேன். 2 விசில் விட்டு இறக்கணுன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும். சில பேருக்கு பயிர் இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு குழஞ்சிட்டா பிடிக்கும். நான் வந்து லேசாக திப்பி திப்பியாக கிடக்கிற மாதிரி தான் 2 விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு அப்படி கிடக்க வேணாண்டா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துங்க. அப்புறம் வந்து இதில் வந்து சேமியா போட்டு அது வெந்ததுக்கப்புறம் அதை வந்து லேசாக வெந்தால் போதும். வெந்தோடனே சீனி போட்டுருங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நான் சீனி போட்டேன். தென் சூட்லேயே வெந்துடும் சேமியா. அதுக்கப்புறம் வந்து பால் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து ஆட் பண்ணி அப்படியே வந்து அதை கலக்கி விட்டு தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி ரெஸ்ட்டு விட்டுட்டேன். அந்த சேமியா பயிறு எல்லாம் வந்து கொஞ்சம் பாலெல்லாம் இழுத்துரும். இழுத்துட்டு இந்த மாதிரி ட்ரை ஸ்டேஜுக்கு வந்துடும். ரொம்ப பயிர் கஞ்சி ரெடி. ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.